தமிழக அரசின் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் நேற்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தனர். இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக தஞ்சை மாவட்டத்தில் இருந்து மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் இருபத்தி இரண்டு பேர் நேற்று முன்தினம் இரவு வேனில் சென்னைக்கு புறப்பட்டனர். இரவு பதினோரு மணி அளவில் இவர்கள் கும்பகோணம் அருகே உள்ள சோழபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது சோழபுரம் போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து அங்கே உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இவர்களை சிஐடியு மாநில செயலாளர் ஜெயபால், ஒன்றிய செயலாளர் பழனிவேல், ஒன்றிய குழு உறுப்பினர் ரங்கசாமி ஆகியோர் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். இதனிடையே பெண் ஊழியர்களை பெண் போலீசாரின் பாதுகாப்பு இல்லாமல் மண்டபத்தில் அடைத்து வைத்ததை கண்டித்தும் ஊழியர்களை போலீசார் அவமரியாதை செய்ததாகவும் கூறி நேற்று ஊழியர்கள் சோழபுரத்தில் திருமண மண்டபம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் சிஐடியு மாவட்ட தலைவர் கண்ணன், துணைத் தலைவர் ஜீவபாரதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருள்சன், மாவட்ட குழு உறுப்பினர் நாகராஜன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், நாகேந்திரன், பாரதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. முன்னதாக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அவருக்கு கும்பகோணம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.